தாயே,
நான் கேட்டு பிரகாரம் என்னை கேட்டு உந்துர தந்தாய். மிக்க மகிழ்ச்சி கொண்டேன்.
உண்மை தாயே.
உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
தாயே, என்னுடைய படைகள் அனைத்தும் அழிந்து விட்டு தாயே. ஆகையால் என்னுடைய படைகள் அனைத்தும் மறுபடியும் உயிர் பெற வேண்டும்.
வாதாபி, ஆ, உன்னுடைய இறந்த படை என்பது இந்த பார்த்தாயா?
தாயே,
நான் ஆதியிலே தோன்றுவது என்னுடைய உடல் பிறந்தது சிவசங்காகப்பட்டது.
உண்மை.
அந்த சிவசங்கில் இருக்கும் நீரை கொண்டு உன்னுடைய இறந்த படையின் மீது தெளித்தால் உயிர் பெற்றுவிடும் அனைத்து படையும்.
ஏய், அப்படியா?
இதோ எப்போது தேவைப்படுகிறது, என் பின் தொடர்ந்து வா.
ஆகட்டும் தாயே.
பார்த்தாயா? மாட்டு மனிதர்களுக்கு உன்னுடைய படைகள் இந்த அசுர படைக்கு ஏதாவது குறை வந்தால் இந்த வடபத்திர காலி இருக்கும் வரை ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆகட்டும் தாயே.
எப்போது அந்த சிவத்தைகளுக்கு நீரை கொண்டு இறந்த படையின் மீது தெளிக்கிறேன்.
தெளிவும் தாயே, தெளிங்க தெளிங்க.
கோபா
என்னுடைய படைகள் அனைத்தும் உயிர் பெற்று விட்டது. அந்த வன்னியை நான் ஒருபோதும் விட போவதே கிடையாது. அவனை கொன்று குவிக்காமல் விடமாட்டேன். வரண்டா.
அன்று ஒரு நாள் உனக்கு அவகாசப்படுத்தி தேவர்களை விடுவிக்குமாறு கட்டளையிட்டாயா? அல்லது மறுபடியும் சமருக்கு வந்திருக்கிறாயா?
எப்போது நான் சமாதானத்திற்கு வந்திருக்கின்றேன். உன்னை கொன்று குவிக்காமல் நான் விடமாட்டேனடா.
தெய்வம் உன்னை பிடிச்சது காலம் உன்னை அழைக்கிறார். எதுபால் பார்க்கலாம்.
யார் உன்னையா என்னையா?
யார் பாரு?
உன்னை கொன்று குவிக்காமல் இந்த இடத்தை விட்டு நான் செல்ல போவதே கிடையாது. வாடா பார்ப்பா, வா.
வாடா வாடா தவறு.
அந்த வன்னியன் தவறில தோல்வி கண்டுவிட்டு என்னை பார்த்து பயந்து ஓடுகின்றான். அவனை எங்க சென்றால் விட போவது கிடையாது. பின் தொடர்ந்து வரண்டா.
மகனே, மகனே,
என்ன வாழ்க்கை? எதற்காக அழுகின்றாய்?
போகுதம்மா.
என்னது மகனே வன்னியனே, என்ன வாழ்க்கை? எதற்காக அழுகின்றாய்?
போகுதம்மா.
மாயவளே என்ன சோதனையோ,
மாயவளே என்ன சோதனையோ,
என் ஆண்டவளே என்ன சோதனையோ,
என்ன செய்வேன் ஏது செய்வேன் எந்த உயிர் போகுதம்மா.
அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தை நாட்ட வேண்டும் என்று என்னை அழைத்து வரும் தாயே. இந்த நாள் போர்களை யுத்தத்திலே நமக்கே வெற்றி சொந்தமானது. மன்னனுக்கு வெற்றி என்று மனமகிழ்ச்சியோடு இருந்தேன் அம்மா. அப்படி இருவரும் ஒன்றோடு ஒன்று முகமுடியாக சமர் செய்தோம். வாதாபி எழும் தோல்வித்து சென்றான் தாயி. சென்றவன் மறுபடியும் ஓடி வந்து என்னோடு சமர் புரிந்தான் அம்மா.
மகனே,
அவன் சமர் புரியும் தருணத்திலே அந்த படை அத்தனையும் மண்மீதுதான் வருகின்றது.
நேரத்திலே மகனே, என்ன உரைக்கின்றாய்?
ஆமாம் தாய், ஆமாம் அம்மா.
அத்தனையோ மண்மீதுதான் வருகின்றது.
அங்கே அந்த படை அத்தனையும் மண்மீதுதான் வருகின்றது.
மாண்ட பாடை அத்தனையோ மண்மீதுதான் வருகின்றது.
உமையவளே என்ன சோதனையோ
மகனே,
உமையவாளே என்ன
அம்மா,
என்ன நடந்தது? எதற்காக அழுகின்றாய்?
சோதனையோ,
என் தாயவளே என்ன சோதனையோ, வன்னியது
என்ன செய்வேன் ஏது செய்வேன்.
போர்க்களத்தில் இந்த நாட்களாக மாண்ட படைகள் அனைத்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நான் வாதாபியோடு சமர்ப்புரியும் தளத்திலே என்னை அனைத்து படைகளும் சமர் செய்கிறது அம்மா. என்னால் சமர் செய்ய முடியவில்லை.
மகனே வன்னியனே, என்னது ஆச்சரியம்? உன்னிடத்திலே சமரிலே தோற்று அடிபட்டு உதைபட்டு ஓடிய வாதாபியாகப்பட்டவன் மீண்டும் எழுந்து வந்து சமருக்கு உன்னிடத்திலே உன்னிடத்திலே சமர் செய்தானா? அப்படி சமர் செய்ய சமயத்திலே இறந்த படை மீண்டும் உயிரோடு எழுந்து வந்து உன்னோடு சமர் செய்ததா?
அனைவரும் ஒன்று கூடி சமர் செய்கிற தாயே, என்னால் சமர் செய்ய முடியவில்லை அம்மா.
ஆகினால் சமர் செய்ய முடியாமல் சோர்வடைந்து ஓடி வந்து விட்டாய்.
உண்மைதான் தாயே.
மகனே வன்னியனே, இதை பார்த்தையா? உன்னிடத்திலே சமரிலே தோற்று பயந்து ஓடிவன் வாதாபியாகப்பட்டவன் மீண்டும் இறந்த படை உயிரோடு எழுந்து வந்து உன்னோடு சமர் செய்தது என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம் தாயே?
ஆம், அந்த இறந்த படை இறந்ததல்லவா?
ஆமா
அந்த வாதாபி இருக்கின்றானே, அவனுக்கு குலதெய்வ உலகை குடிவள், உலகம் தோன்றாமல் தோன்றிவள், ஆதி சக்தியாகப்பட்டவள் வடபத்ரா காளி ஒருவள் தெய்வமாக இருக்கின்றார்.
அம்மா,
குலதெய்வமாக.
உண்மைதான்.
பிறகு
அவள் என்ன செய்தால் தெரியுமா? இரண்டா படைகள் மீது அந்த என்னுடைய உடன் பிறந்து சிவசங்கு இருக்கின்றது. அந்த சிவசங்கில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை கொண்டு இறந்த படைகள் மீது தெளித்தார். அப்படி இறந்த படை மீது தெளித்தவுடனே இறந்த படை மீண்டும் உயிரோடு எழுந்து வந்து உடத்திலே சமர் செய்தப்பா.
அம்மா,
ஆகினால் தான் உன்னால் சமர் செய்ய முடியவில்லை.
தாயே, வன்னியன் குலதெய்வமாக காமாட்சம்மன் நீ இருக்கும் பொழுது அசுரனுக்கு குலதெய்வம் வடபத்திரகாளி.
உம் உண்மை
அவர் களத்தில் இருக்கும் சங்கினால் அனைத்து உயிர்களும் வருகிறது.
உண்மைதான்.
அவனை வெற்றி பெறவே முடியாதா தாயே?
இத பார்த்தாயா, அந்த வாதாபி கூட்டத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த வடபத்ரா காளி கரத்திருக்கக்கூடிய அந்த சிவசங்கி இருக்கும் வரையிலும் நம்மால் வெற்றி காண முடியாது.
அம்மா, என்ன காரணம்
காரணம் என்ன தெரியுமா? இறந்த படைகளை மீண்டும் உயிராக எழுப்பிக் கொண்டே இருப்பாள். சமர் செய்யவே முடியாது.
தாயே? ஆகையால் வெற்றி காண்பது என்பது கிடையாதா?
ஆகினால் நாம் வெற்றி பெற வேண்டும் என வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்
வடபத்ரா காளி காத்திருக்கின்றது. அந்த சிவசங்கி யாராவது சென்று ஒருவர் உடைக்க வேண்டும்.
அம்மா? உலகம் தோன்றாதவன் தோன்றிய ஆதிசக்தி அனலாக வந்த வடபத்திரகாளி கரத்தில் இருக்கும் சிவசங்கை உடைக்கும் அளவிற்கு யாருக்கம்மா சக்தி இருக்கிறது?
ஏன் இல்லை, இருக்கின்றார்.
யாரம்மா?
அந்த வடபத்ரா காளி கத்திருக்கிற சிவசங்கை உடைக்கும் வல்லமை பற்றவன் யார் தெரியுமா?
யாரம்மா?
உன்னுடைய மூத்த மகனுக்கு நீல.